இளமை, இன்பம், தென்றல், இது மாதிரி அழகான வார்த்தைகளை சொல்லலாம். துவண்டு போகாத மனம் கொண்ட துளாராசி அன்பர்களே, உண்மையிலேயே நீங்க கடவுள் படைத்த பொக்கிஷம்தான். உண்மையிலேயே நீங்க கடவுள் படைத்த பொக்கிஷம். என்னன்னா, நமக்கு ஆராதிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட, ஆராதிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட எழுந்து நடந்து போயிடுவோம் ஐயா. நம்மளை நம்மளே வெளிக்கொணர்ந்து ஆட்கொண்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். இதை முதல்ல பதிவு பண்ணிடுறேன். இந்த கடவுள் படைத்த பொக்கிஷம் அப்படின்னு ஏன் தலைப்பு வச்சிருக்கிறோம்னா, இந்த பொக்கிஷங்கள் எப்படி செயல்படுகிறார்கள், எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோட விஷயம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதில் முதல் செய்தி என்னன்னு கேட்டால், துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை புஷ் பண்ணுறதுக்கு ஆள் தேவையில்லை, தூக்கிவிட ஆள் தேவையில்லை, தூக்கிவிட ஆளும் கிடையாது. நாம் பல பேரை தூக்கி விட்டுருக்கோம், நம்மளை தூக்கி விடுவாங்களான்னா இல்லை. நீங்கள் பல பேருக்கு பிறந்த நாள் கொண்டாடி இருக்கலாம், உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு நீங்களே கொண்டாடிக்கிட்டால் தான் உண்டு. இப்படி அந்த துளாராசியை பொறுத்தவரையிலும் உயர்த்தி விடுவதற்கு ஆள் இல்லாமலே உயர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதுதான் உண்மை. இந்த உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். அப்படி படைத்தவர்களுக்கு கடவுள் படைத்த பொக்கிஷமாக நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. அந்த குணங்கள் தான் உங்களை வாழ வைக்கிறது. உங்களை மட்டும் வாழ வைக்கல, உங்களால் பல பேர் வாழ்றாங்க. அவிழ்க்க முடியாத முடிச்சுகளை கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சோம்னா நீங்கள் அவுத்து கொடுத்துருவீங்க. ரத்தன கற்கள் 5000த்திற்கும் மேற்பட்ட ரத்தன கற்களை கொண்டு வந்து கொடுத்தா எண்ணி கொடுப்பீங்க. சார், என் லைஃப்பில் ஒரு வீடு கட்ட முடியாது சார், என் லைஃப்பில் வீடு கட்ட முடியாது. ஆனால் இதே துளாராசிக்காரவங்க எனக்கு ஒய்ஃபாவோ இல்லை ஹஸ்பண்டு இருக்கார், அவருக்கு துளாராசியாக இருக்கார், ஒய்ஃபு வேறு ராசி, அந்த ஒய்ஃபுக்கு அந்த ராசி இல்லைன்னா ஹஸ்பண்டு துளாராசியாக இருந்தாலோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற யோகம், அதாவது எந்த செய்தியை நினைக்கிறாங்களோ நடத்துகிற யோகம் உண்டு. அதுவும் பெண்கள் சுவாதி நட்சத்திரம், சித்திரை, விசாகம், துளாராசியில் போய் உட்காந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க நினைச்சாங்கன்னா நடத்திடுவாங்க. ஆனால் ஒன்றுமே இருக்காது, கிரவுண்டு கூட இருக்காது, ஆனால் பிரம்மாண்டமாக ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. இதுதான் துளாராசி. இப்படிப்பட்ட துளாராசி தெய்வ பலம் கொண்டவர்கள். காரணம், சுக்கிரன் அங்கு ஆட்சி பெற்றிருக்கிறார்.
சுக்கிரன் ஆட்சின்னா அவங்க லைவாகவே வாழ்ந்து பார்ப்பாங்க ஒரு விஷயத்த. ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணும்னு முடிவு பண்ணால் அந்த ஹோட்டலில் என்ன டேஸ்ட் இருக்குன்னு இங்கே நாக்கிலே சப்பு கொட்டிடுவாங்க. உண்டா இல்லையா யோசிங்க. அதே நேரத்தில் அது நல்லா இல்லைன்னா அந்த பக்கம் கூட போக மாட்டாங்க. இல்லைங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இன்றைக்கி மட்டும். Not adjust, ஏன் நல்ல இடத்துக்கு போகும். ஆனால் அதே உறவுகளிடத்திலே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியவர்கள், அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, வெறுப்பு உணர்வு இல்லாமல் அவங்களுக்கு மனசை மகிழ்ச்சிப்படுத்த தெரிந்தவர்கள் துளாராசிக்காரர்கள். அங்கேருந்து ரீபூட் எதுவுமே கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, அவனுக்கு தெரிஞ்சது அதுதான், எனக்கு தெரிஞ்சது இதுதான் அப்படின்னு வாழக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட துளாராசிக்கு பொக்கிஷமாக இறைவன் ரெண்டு விஷயத்தை கொடுக்கிறான். சுக்கிரன் அங்கு ஆட்சி பெற்றிருக்கிறார், சனி அங்கு உச்சம் பெற்றிருக்கிறார். ஆயுள் பலம் கூடும், நல்லா இருப்பீங்க. வியாதி ஒன்று வந்தால் கூட அது உடனே டெலிட் ஆகிறதுக்கு வழியும் கொடுப்பார். ஆனால் உங்களை நேர்த்தியாக பார்த்துக்கணும். ப்ளீஸ் நல்லா நோட் பண்ணுங்கள். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களை ரொம்ப கவனிச்சிக்கிங்க. மற்றவங்களுக்காகவே அதிகமாக ஒர்க் பண்ணாதீங்க. அப்போ இந்த சனி அங்கே உச்சம் பெற்றிருக்கிறதுனால ஆயுள் பலத்தை கொடுப்பார். இல்லீகலாக, அதாவது சட்ட ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அதை சாதகமாக கொண்டு வரத்துக்கான முயற்சி உங்களால் முடியும். ஆனால் அந்த பலம் அந்த இடத்துல எப்படி தான் வருதுன்னே தெரியாது. அந்த நேரத்தில் அந்த பலம் வருங்க உங்களுக்கு. அந்த நேரத்தில் ஒரு பலம் வரும். இது மிராக்கல் மாதிரி நடக்கும். இப்படியெல்லாம் உங்களுக்கு அந்த தெய்வ பலமானது உண்டுங்க. இதுக்கு கால பைரவர் தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்றார். நீங்க வந்து கண்ணை மூடி உட்கார்ந்து காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகே தன்னோ கால பைரவ பிரஜோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும், கால பைரவர் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 100 தடவை, சாயந்தரம் 100 தடவை சொல்லுங்க. நினைக்கிறது நடக்கலைன்னா என்னன்னு கேளுங்க. எஸ், ஒரு நாள் செஞ்சுட்டு ரெண்டாம் நாள் கேட்காதீங்க, தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா பைரவருடைய அனுகிரகம். தேய்பிறை அஷ்டமி, இதில் ஒரு 13 மிளகு இல்லை 11 மிளகு, 11 வச்சிங்க. ஒரு சிகப்பு துணியில் வச்சு ஒரு கட்டி முடிச்சு போட்டு நெய் விளக்கு போடுங்க பைரவருக்கு. கடன் இல்லாமல் வாழ்வீங்க, கஷ்டம் இல்லாமல் வாழ்வீங்க.
குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை விவேகமான முடிவுகள் எடுக்க முடியும். நீங்கள் கீழே விழமாட்டீங்க. ஏன்னா இன்னைக்கும் தன் சொந்த காலில் நடக்கக்கூடியவர்கள். எங்க மற்றவங்கள நான் வாடகை காலில் நடக்கிறாங்க அப்படின்னாதீங்க. ஏன்னா சில பேர் இப்படிலாம் டக்குன்னு சொல்லிடுவாங்க. மற்றவர்களை நம்பாமல் வாழ்வார்கள். ஏன்னா நம்பி ஏமாந்தது அதிகம். இவங்களுக்கு மனசில் தெரியும் இது நடக்காது. ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி பார்ப்பாங்க, அவங்க தோ வரேன், தோ செய்கிறேன், இதோ உங்களுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்வாங்க. இதையெல்லாம் கேட்டு கேட்டு அலுத்து போயிடும் துளாராசிக்கு. அதனால கடைசி கட்டத்தில் தானே களத்தில் இறங்கிடுவாங்க. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்குறது எதுக்கு தெரியுமா? இது வரைக்கும் நான் அது போலங்கன்னா இனிமேல் நீங்களே களத்தில் இறங்கிடுங்க. இதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இப்படி, செய்தி உள்ளவங்களுக்கு இப்படி. துளாராசியை பொறுத்த வரைக்கும் தானே களத்தில் இறங்கினால் வெற்றி. இன்னும் ஒரு சூட்சமத்தை சொல்கிறேன். சூரிய பகவான் நீசம் அடைஞ்சிருக்கார் உங்கள் இடத்துல. அதனால பெரிய அளவில் பேரு புகழ் இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். நம்ம செய்கிற செயலுக்கு ஏற்ப அங்கே பேர் கிடைக்காது. இதுக்காக நீங்கள் எதுவும் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணாதீங்க. வியாபாரம் பண்ணுறீங்களா, உங்கள் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். திடீர்னு அதை நல்லா இருக்கும், பெரிய அளவில் நம்ம டாப் கீரை போட்டு ஏற்றுற அளவுக்கு இருக்காது. அதுக்காக பயப்படாதீங்க சார். ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபான்னு வச்சுப்போம். உதாரணம் 5000 வச்சுங்க, 50,000 வச்சுங்க சார். 30 நாள் 5 × 3 டெய்லி கிடச்சா போதும். இதை நினைங்க, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு இன்னைக்கு 5 50 கிடச்சிருக்கு, நாளைக்கு 55 கிடைக்கும் நினைக்க வேணாம். இதுதான் துளாராசி. கிராஜுவலாக அப்படியே முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. போன வருஷத்துக்கு போன வருஷத்துக்கு உள்ளது இந்த வருஷம் அதிகமாக இருக்கும். போன வருஷம் நமக்கு ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும், இந்த வருஷம் அது நடக்கும். அது மாதிரி கிராஜுவலாக முன்னேறுவாங்க துளாராசி. பொறுமையாக லிஃப்ட் ஏறி போயிட்டே இருப்பாங்க. சூரியன் அங்கே நீசமாக இருக்கார். அதனால என்ன ஆகும்னா எதிர்பார்க்குற ஒரு விஷயம் கிடைக்காது. நம்மளை ஒருத்தவங்க வந்து பாராட்டலை நினைக்க வேணாம், அவன் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு உண்மை நமக்கு தெரியும்ல, இவன் என்ன நம்மளை பாராட்டுறது? புகழ்ச்சிக்கு மயங்க மாட்டீர்கள், புகழ்ச்சிக்கு மயங்க மாட்டீர்கள். அதனால தான் இங்கே உங்களுக்கு வந்து சில நேரங்களில் அங்கேயே சில பேர் ப்ரொமோஷன் கிடைக்கல, சில பேர் எனக்கு கிரேடு கிடைக்கலன்னா யோசிப்பாங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்குது, வெயிட். 2 வருஷம் லேட்டாக கிடைக்கும், ஆனால் கிடைக்கும். என்ன சார் நான் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணுறேன் சார், நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, பிஸ்னஸை எனக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவன் முன்னேறிட்டான், ஆனால் நான் முன்னேற முடியல. கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் பைரவர் வழிபாடு பண்ண சொன்னேன். நீங்களும் நல்ல முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய நேரம்.
அது மட்டும் இல்லை, ஒயிட் கலர், ப்ளூ கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். White, blue, green also best. Use பண்ணி பாருங்கள், நிறைய நல்ல மாற்றம் ஏற்படும். மன மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி வீட்டுக்கு எந்த பெண்கள் வந்துட்டு போனாலும் அவங்களுக்குள்ள அது ஒரு குங்குமமாவது கொடுத்து அனுப்புங்க. பெண்கள் பெண்களை ரொம்ப ஆராதிக்கணும் துளாராசியில். ஏன்னா பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாகுவாள். அதனால் ஒன்று வார்த்தையை சரியாக பேசிடுங்க, இல்லைன்னா ஆராதிக்கிறதுக்கு தயாராக இருங்க. அது மாதிரி தெய்வ பலம் துளாராசிக்கு உண்டு. ஆனால் சில நேரங்களில் மூடு வந்து அசௌகரியமாக, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அசௌகரியம், அது நமக்கு புரியாத மாதிரி இருக்கும். திடீர்னு எழுஞ்சி படபடன்னு ஒரு வேலையை ஆரம்பிப்பீங்க, எப்படி இது நடக்குதுன்னே தெரியாது. ஒரு இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணுறீங்க, ரொம்ப அசௌகரியமாக என்ன பார்ப்போம், ஒன்றுமே புரியாது. ஒரு காலையில் ஒரு 11 மணி வரைக்கும் என்ன நடக்குதுன்னே தெரியாது. 11 மணிக்கு பிறகு எடுக்கிற முடிவெல்லாம் 4 மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுருவீங்க. இந்த பிளானிங் பக்கவாக அமையும். ஆனால் அந்த முன்னாடி பாருங்கள், அதுதான் குழப்பம். இதுக்கு என்ன செய்யலாம்? நித்திய பூஜைகளை வீட்டில் செய்யணும். நித்திய பூஜைகள் தினசரி வீட்டில் பூஜை பண்ணுற பழக்கம். காலையில் விளக்கேற்றுறது, சாயரட்சம் விளக்கேற்றுறது, காலையில் சுவாமிக்கு வீட்டில் நிவேத்தியம் பண்ணுறது, மணி அடிக்கிறது, ஊதுபத்தி ஏற்றுறது, இதை தினசரி செய்யணும். அப்போ நல்ல பழக்கம், நல்ல யோகம் கண்டிப்பாக உண்டு. பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடியவர்கள். நீங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆவீங்க. நிர்வாக திறன் உங்களுக்கு உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா கணக்கு, வங்கிகள், வழக்குகள் இதிலெல்லாம் நீங்கள் சௌகரியமாக உள்ளே போய் வெளியில் வருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா. இப்படி கொண்டு போகும்போது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக துளாராசிக்கு கடவுள் கொடுக்கிறார். துளாராசி அன்பர்கள் உண்மையிலேயே கடவுள் படைத்த பொக்கிஷம். உங்களுடைய தெளிவும் துணிச்சலும் தைரியம்தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. நிச்சயமாக துளாராசியில் பிறந்தவர்கள் வீடு கட்டுவீர்கள், வாகனங்கள் வாங்குவீங்க. அதுவும் தாம் பிள்ளைகளுக்கு படிப்புக்காக அதிகமாக செலவு பண்ணுவீங்க, யோசிக்கவே மாட்டீங்க, ரொம்ப செலவு பண்ணுவீங்க. அது மாதிரி தன்னை நம்புறவங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணுவீங்க. செலவை பற்றிலாம் யோசிக்க மாட்டீங்க. ஆனால் கஞ்சமாக இருக்கிற மாதிரி தெரியும் வெளியில், ஆனால் செலவு ஈஸியாக பண்ணிடுவீங்க. இப்படிப்பட்ட துளாராசிக்கு புண்ணியத்தை சேர்த்து கொண்டிருக்கிறீர்களே தவிர நீங்கள் பாவத்தை ஒரு காலும் சேர்க்க மாட்டீர்கள், ஒரு காலும் சேர்க்க மாட்டீங்க. உங்கள் புண்ணியம் உங்கள் பிள்ளைகளை போய் சேரும். உங்கள் புண்ணியத்தை பொறுத்த வரைக்கும் பின்னாடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை அழகாக அழைத்து செல்லும். இதுதான் துளாராசியில் பிறந்த புண்ணியம் உண்டு. வாழ்த்துக்கள் துளாராசி அன்பர்களே, உண்மையில் நீங்கள் கடவுள் படைத்த பொக்கிஷம்.